பாரதி, நீ சிதம்பரத்துக்கிட்ட பேசும்போது உன் பேச்சில் ஒரு கோபம் இருந்தது. இத்தனை நாள் நீ சிதம்பரத்துக்கிட்ட இவ்வளவு கோபமாக பேசினதே கிடையாது. இப்போ அப்படி பேசினதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
உண்மையிலேயே உங்களுக்கு காரணம் தெரியாதா அங்கிள்?
ஏன் தெரியாம? நல்லாவே தெரியுது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கதிர் தப்பே பண்ணியிருந்தாலும் சரி, தேவியும் கதிரும் பிரிஞ்சிடக்கூடாது, அப்படி பிரியறது நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? அப்படித்தானே? இல்லை, அப்படியே தான். கரெக்டா?
அப்படி இல்ல அங்கிள்.
அப்படி இல்லைன்னா வேற எப்படி?
நீங்களும் கதிரை நம்பலன்னு ரொம்ப தெளிவா சொல்றீங்க அங்கிள். ஆனா கதிரும் தேவியும் பிரியக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு
எனக்கும் சந்தோஷம்தான், ஆனா கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு. இப்ப நீ என்ன சொல்ல வர? கதிர் தப்பே பண்ணலைன்னு சொல்றியா, இல்ல கதிர் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்ல வரியா?
அங்கிள். கொஞ்சம் வருஷம் பின்னோக்கி போலாமா?
பின்னோக்கியா?
ம். ஒரு ஏழு அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட பிளாங்க் செக்கை கொடுத்து நீ நினைக்கிற மாதிரி அமௌண்ட்டை ஃபில் பண்ணிக்கோன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா?
நல்ல பளிச்சுன்னு ஞாபகம் இருக்கு, சொல்லு.
உன் ஆசைப்படி நீ நினைச்ச மாதிரி படம் பண்ணிக்கோ, பணம் பத்தி பிரச்சனை இல்ல. ஆனா உன்னுடைய காதலிய மட்டும் விட்டு கொடுத்துருன்னு கேட்டீங்கல்ல,
படம் நல்லா வந்தா சரி. முதல்ல இந்த எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுப்பா.
Thank you sir. சார்
இந்த பேரு அட்ரஸ் எல்லாம் அப்புறம் ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
தம்பி,
சார்
இன்னொரு முக்கியமான கண்டிஷன், அந்த அக்ரிமெண்ட்ல இல்லாத கண்டிஷன், அதுக்கு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடு. நீ லவ் பண்றிய பாரதி, அவளை மறந்துடணும். இனிமே அவளை பார்க்கவோ பேசவோ கூடாது. ஏன் உங்க காதலை இனிமே கண்டினியூ பண்ணவே கூடாது. சினிமா பாஷையில சொன்னா உங்க காதலுக்கு நீ எண்டு கார்டு போட்டுடணும்.
அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
சிதம்பரம் பண்ணது தப்பு இல்லை, நான் பண்ணது தப்பு தான்.
ம். உங்க காசுக்கு அந்த ஏழு அசிஸ்டன்ட் டைரக்டர் மயங்கல.
I'm sorry mister Chidambaram, உங்க டீல் எனக்கு செட் ஆகாது. Good bye.
நீங்க கொடுத்த செக்க அவர் தூக்கி வீசிட்டாரு, அப்படிதானே?
சரியாத்தான் சொல்ற. ஆமா, இப்போ எதுக்கு அந்த பழைய கதை?
காரணம் இருக்கு அங்கிள், சொல்றேன். செக்க வேண்டான்னு சொன்ன அதே அசிஸ்டன்ட் Director தன்னோட காதலியோட வாழ்க்கையும் அவளுடைய குடும்பத்தோட சந்தோஷமும் தான் முக்கியம்னு நினைச்சு ஒத்த பைசா கூட உங்ககிட்ட எதிர்பார்க்காம காதலையும் தன் காதலையும் விட்டு கொடுத்தாரு, அப்படிதானே?
ம், அப்படித்தான் பாரதி. கதிர் செஞ்சது உண்மையிலேயே பெரிய தியாகம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே ஆளு தேவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னப்போ நாம எல்லாருமே சந்தேகப்பட்டோம் இல்லையா?
அது சிதம்பரத்தை பழி வாங்குறதுக்காக அவன் தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டானோன்னு சந்தேகப்பட்டோம்.
ம், தேவிய யாருன்னு தெரிஞ்சு கதிர் கல்யாணம் பண்ணல. சொல்லப்போனா அது கல்யாணமே இல்லைன்னு அவர் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே?
அப்படித்தான், அப்படியே தான்.
அதுக்கப்புறம் அவர் வினிதா கூட ஷாப்பிங் மால் வாசல்ல நின்னப்போ திரும்பவும் அவர் நடத்திய சந்தேகப்பட்டீங்க. நீங்களும் உங்க நண்பர் சிதம்பரம் பெரியசாமியும், அப்படிதானே?
சரிதான், சந்தேகப்பட்டது உண்மைதான்.
அதுவும் தப்பு. கதிர் தப்பு பண்ணல. இப்பவும் இந்த குடும்பத்தோட சந்தோஷம் பறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வினிதா கூட கதிர் அப்படி நடந்துகிட்டாருன்னு தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டீங்களா?
ஆமா கேட்டோம். கதிர் தப்பு பண்ணலை, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்ச உடனே மன்னிப்பு கேட்டோம். மன்னிப்பு கேட்டது சரிதானே?
இப்ப திரும்பவும் சந்தேகம் வந்துருச்சு.
சூழ்நிலை அப்படி இருக்கே.
என்ன அங்கிள், வாழ்நாள் முழுக்க நீங்க கதிரை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவரும் நான் தப்பு பண்ணல நான் தப்பு பண்ணலன்னு ஒவ்வொரு தடவையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுமா? என்ன நியாயம் அங்கிள் இது? நட்ராஜனை பத்தி நானும் சந்தோஷம் அவ்ளோ சொன்னோம். அப்ப நம்பாத நீங்களும் உங்க நண்பரும் கதிரை பத்தி எதை கேள்விப்பட்டாலும் உடனே நம்பிடுறீங்க. அது தப்பு அங்கிள், ரொம்ப தப்பு.
தப்பு தான். ஆனால் தப்பு இல்லைன்னு எப்படி நம்புறது? கதிர் வந்து பேசலையே.
எதுக்கு பேசணும் அங்கிள்? எதுக்கு அவர் வந்து பேசணும்? வாழ்நாள் முழுக்க இதுதான் வேலையா? எப்பவும் அவர் கழுத்துல நான் நல்லவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு போர்டு தொங்க விட்டுக்க சொல்லட்டுமா?
பாரதி, கோவப்படாதே. கதிரும் வினிதாவும் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு சாட்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏன் கதிரோட அம்மாவே அவங்கள பத்தி தப்பா தானே சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிதம்பரத்தால் எப்படி நம்பாம இருக்க முடியும்?
உங்களை மாதிரி மனசாட்சி இல்லாதவங்களுக்கு சாட்சி தான் முக்கியம் அங்கிள். கதிர் நல்லவர்னு உங்களுக்கு ஒரு நாள் தெரியும், தெரிய வைப்பேன். அப்ப நீங்க அவரோட முகத்தை பார்க்க முடியாம தவிப்பீங்க. இது கண்டிப்பா நடக்கும் அங்கிள்.
அங்கிள், இன்னொரு காஃபி தரவா?
இல்லை, போதும், இதுவே ஸ்ட்ராங்காக இருக்கு. சரி பாரதி, நீ சொல்கிற பிரகாரம் கதிர் தப்பு பண்ணலைன்னே வச்சுப்போம்.
வச்சுப்போம். இல்ல அங்கிள், தப்பே பண்ணல.
சரி, தப்பே பண்ணலை, பட் அதை எப்படி நிரூபிப்ப?
நட்ராஜன் தப்பானவர்னு சொன்னப்போ மாமா நம்பல. அப்போ எப்படி புரிய வச்சேனோ அதே மாதிரிதான் இதையும் புரிய வைப்பேன். வார்த்தையால சொல்லி நம்ப வைக்க முடியாது. நீங்க நம்பவும் மாட்டீங்க. ஒரு முடிவோட தானே இருக்கீங்க. வார்த்தையில சொல்லாம உங்க எல்லாரையுமே உணர வைப்பேன். கண்டிப்பா உணர வைப்பேன். நான் நான் வாழற இந்த வாழ்க்கை கதிர் எனக்கு போட்ட பிச்சை. கதிர் நல்லவர்னு இன்னொரு முறையும் நிரூபிக்க வேண்டியது என்னோட கடமை. நன்றி கடன். எப்படி நட்ராஜனை வச்சேன், நட்ராஜனோட முகமுடிய கிழிச்சு உண்மையான முகத்தை மத்தவங்களுக்கு உணர வச்சனோ அதே மாதிரி வினிதாவை வச்சே நான் இதையும் செய்வேன். இது சத்தியம் அங்கிள்.
தேவியும் கதிர் சாரும் பிரிய ஏன் மகதான் காரணம்னு சொல்றீங்க. அப்போ கதிர் சார் ஒரு தப்புமே பண்ணல, அப்படிதானே?
அன்னைக்கு உங்க பொண்ணு போன்ல என்ன சொன்னா?
என்ன சொன்னா? அம்மா, அந்த சிவா மாதிரி கதிர் சாரும் என்னை ஏமாத்திட்டாரு, நான் சாக போறேன், sorry mummy, I love you மம்மின்னு சொன்னா.
நீங்க கதிர் வீட்டுக்கு போனப்போ உங்க பொண்ணு என்ன சொன்னா?
வினிதா, என்னடி ஆச்சு உனக்கு?
மம்மி, எனக்கு ஒண்ணும் ஆகல மம்மி. கதிர் சார் சும்மா விளையாட்டுக்கு சொன்னாரா? என்ன என்ன நிஜமாவே லவ் பண்றாரா? I love you வினிதான்னு கத்தி சொன்னாரு.
ஐயோ ஐயோ, என்னடி?
நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் மம்மி. ஐயோ சரி சார், நீங்க முதல்ல வந்து வண்டியில இருங்க. வாங்க வாங்க, போங்க மம்மி, போங்க, உள்ள போய் உட்காருங்க.
ஐயோ, என்னடி சொல்ற? என்னடி ஆச்சு உனக்கு?
எல்லாமே வீட்ல போய் பேசிக்கலாம். உட்காருங்க, சீக்கிரமா உட்காருங்க.
சொல்லுங்க. சாக போறேன்னு சொல்லி அழுத வினிதா நீங்க போனப்போ என்ன சொன்னா? எப்படி நடந்துக்கிட்டா?
நான் போய் இறங்குனப்போ வினிதா சிரிச்சுக்கிட்டே வெளியில ஓடி வந்தா.
ஓடி வந்து, மம்மி கதிர் சார் என்ன காதலிக்கிறாரா? காதலிக்கலன்னு சும்மா காமெடிக்கு தான் சொன்னாரா? உண்மையாவே என்ன காதலிக்கிறாரு மம்மி, அவர் மட்டும் காதலிக்கலைன்னா நான் செத்திருப்பேன்னு சொன்னா.
நல்லா யோசிங்க. கதிர் சார் ஏமாத்திட்டாரு, நான் சாக போறேன்னு சொன்ன உங்க மக வினிதா உடனே எப்படி சிரிச்சுக்கிட்டு ஓடி வருவா? கதிர் காதலிக்கலன்னு பொய் சொன்னாருன்னு சொல்லுவா. கதிர் மட்டும் காதலிக்கலன்னு சொல்லியிருந்தா நான் செத்திருப்பேன்னு உங்க பொண்ணு தானே சொன்னா? கதிர் உங்க பொண்ண சாகாம காப்பாத்திருக்காரு. கதிர் மட்டும் காதலிக்கிறேன்னு பொய் சொல்லாம இருந்திருந்தா உங்க பொண்ணு ரூம போட்டுக்கிட்டு தூக்குல தொங்கிருப்பா. உங்க வீட்டுக்காரர் போட்டோ பக்கத்துல வினிதாவோட போட்டோவும் தொங்கிருக்கும்.
என்னம்மா நீங்க என்னென்னமோ சொல்றீங்க? கதிரை நல்லவர்னு நிரூபிக்கிறதுக்காக நீங்க பொய் சொல்றீங்க.
கதிர் நல்லவன நாங்க எதுக்காக உங்ககிட்ட போய் சொல்லி நம்ப வைக்கணும்? பாரதி, அதை கொடுங்க.
ம்
இது வினிதாவோட ஃபோன் பில்லு. இதுல ஒரு நாளைக்கு வினிதா எத்தனை தடவை கதிருக்கு ஃபோன் பண்ணிருக்கான்னு பாருங்க. அப்படியே கதிர் வினிதாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபோன் பண்ணிருக்கானான்னு பாருங்க.
ம்
இதோ பாருங்க மேடம், இப்படி பீக்ல இருக்க ஒரு ஹீரோயின் தானா வந்து விழும்போது வேற ஒருத்தனா சும்மா விட்டுட்டு இருப்பானா? கதிர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. அவன் ரொம்ப நல்லவன். அதனாலதான் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க பொண்ணு உங்க கூடவே இருக்கா. இதே வேற ஒருத்தன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி மனசை மாத்தி இந்நேரம் இழுத்துட்டு ஓடி போய் எஸ்கேப் ஆயிருப்பான்.
ஏ கதிர் ஒண்ணும் பண்ணலையா? அன்னைக்கு நான் ஒரு நாள் மார்க்கெட் போயிட்டு வரும்போது நான் வீட்ல இல்லாதப்போ கதிர் எதுக்கு வீட்டுக்கு வந்து வினிதாவை பார்த்துட்டு போனாரு? என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும்?
எதுவும் நடக்கலைங்க. அதுதான் உங்க பொண்ணுக்கு பிரச்சனை. ஏதாவது நடந்திருந்தா வினிதா எப்படி உங்க கூட இருந்திருப்பா?
கதிர் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் நான் தான் அவனை அனுப்பி வச்சேன். உங்க பொண்ணு என்ன செஞ்சா தெரியுமா? கதிரோட முன்னாள் காதல் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கதிர் ஒய்ஃப்ட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கா.
கதிரை தன்னை காதலிக்க சொல்லி பிளாக்மெயில் பண்ணிருக்கா.
கதிர் முன்னாள் காதலி யாருன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக கதிர் அவரோட மனைவி கிட்ட சொல்லல. அது அவங்க பர்சனல் மேட்டர். அதை தெரிஞ்சுக்கிட்டு வினிதா கதிரை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிருக்கா. அத சரி பண்ணதான் கதிர் இங்க வந்திருக்காரு.
இத நான் நம்பணுமா? நல்லா கதை சொல்றீங்களே. ஏன் பொண்ணு பிளாக்மெயில் பண்ணாளா? ஏன் பொண்ண பத்தி எனக்கு தெரியும், நான் நம்ப மாட்டேன்.
நீங்க நம்பிதான் ஆகணும். உங்களுக்கு செல்வமணின்னு ஒரு ஆர்டிஸ்ட் தெரியும்ல?
ம்.
அவன்தான் வினிதாவுக்கு ஸ்பை.
அவன் தான் உங்க பொண்ணு வினிதாவுக்கு கதிரோட முன்னாள் காதலி யாருன்னு கண்டுபிடிச்சு சொன்னவன். நம்பிக்கை இல்லைன்னா அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, பண்ணி கேளுங்க.
ஓ, வினிதாவோட அம்மா. ஹலோ அம்மா, நல்லா இருக்கீங்களா? வினிதா எப்படி இருக்குமா?
செல்வமணி, நீ வினிதாவுக்கு கதிர் சாரோட காதல் யாருன்னு கண்டுபிடிச்சு சொன்னியா? செல்வமணி, உண்மைய சொல்லு.
அம்மா, அதான் நான் இனிமே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சிதம்பரம் சார்கிட்டையும் கதிர் சார்கிட்டையும் சொல்லிட்டேனேம்மா.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. கதிர் சாரோட காதல் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ வினிதா கிட்ட சொன்னியா?
அம்மா, அது அது வந்து வினிதா.
கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
ஆமாம்மா, அது என் தப்பு தான். வினிதா எதுக்காக கேட்குதுன்னு தெரியாம நான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன். அதுக்குள்ள இவ்வளவு சிக்கல் இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா. அதை வச்சு கதிர் சாரை வினிதா காதலிச்சது எனக்கு அப்புறமா தாம்மா தெரியும். நான் கண்டுபிடிச்சு சொன்னதுக்காக கதிர் சாரும் ராம் சாரும் என்னை அடிச்சிட்டாங்கம்மா. சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அம்மா, அம்மா.
நீங்க நினைக்கிற மாதிரி வினிதா இன்னசென்ட் இல்ல. கதிர் தப்பான ஆளும் இல்ல. உங்க பொண்ணு உயிரை காப்பாத்த நினைச்சு காதலிக்கிறேன்னு பொய்ய சொல்லி உங்க மகளை காப்பாத்திட்டு இப்ப தான் மனைவி, குழந்தை, குடும்பத்தை இழந்து நிக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
வினிதாவை நீங்க உடனே வர வைக்கணும், முடியுமா?
ஏதாவது சொல்லி வர வைக்கிறேன்.
வினிதா கிட்ட பேசினாதான் என்ன பண்றதுன்னு முடிவெடுக்க முடியும். அவசியம் வருவேங்க. இது கதிர்க்காக மட்டும் இல்ல, உங்க பொண்ணுக்காகவும் தான். ஆம், நான் ஒன்னு கேட்டா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளுமா.
தற்கொலைக்கு முயற்சி பண்ணும்போது வினிதா உங்ககிட்ட என்ன சொன்னா?
சிவா மாதிரி கதிரும் ஏமாத்திட்டாருன்னு சொன்னா.
ஏன் அப்படி சொல்லணும்? அப்போ அந்த சிவா வினிதாவை லவ் பண்ணி ஏமாத்திட்டாரா? சொல்லுங்க. இதுல இருந்து உங்க பொண்ணையும் நீங்க மீட்கணும். உங்க பொண்ண கதிர் கண்டிப்பா காதலிக்கவும் மாட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டாரு. உங்க பொண்ணுக்கு கதிர் மேல இருக்கிற காதலும் ஃபெயிலியர் தான் ஆகும். சாக துணிஞ்ச உங்க பொண்ண எல்லா நேரத்திலயும் கதிரோ நீங்களோ காப்பாத்த முடியாது. சொல்லுங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அவன் நல்ல பையன்தான், சிவான்னு பேரு. வினிதாவ ரொம்ப காதலிச்சான். அப்பதான் வினிதா நடிக்க ஆரம்பிச்சதே. இப்பவே வினிதா காதல் கீதல்னு போயிட்டா அப்புறம் பெரிய ஹீரோயின் ஆக முடியாதுன்னு நான் தான் சிவா வினிதா காதலை உடைச்சேன். சிவாவை ஆள் வச்சு அடிச்சு அவங்க அம்மாவை மிரட்டி அவங்க காதலை நான் தான் உடைச்சேன்.
இது வினிதாவுக்கு தெரியுமா?
தெரியாது. சிவா தன்னை ஏமாத்திட்டான்னு தான் இன்னும் வினிதா நினைச்சுக்கிட்டு இருக்கா. நான் அவளை இன்னும் அப்படிதான் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த காதல் ஃபெயிலியர் ஆக நீங்க தான் காரணம்னு தெரிஞ்சா வினிதா என்ன பண்ணுவா?
ஐயோ வேண்டாம்மா, என் பொண்ணு என்ன வெறுத்து என்னை விட்டே போயிடுவா. இல்ல என் மேல இருக்கிற கோவத்துல அவ ஏதாச்சும் பண்ணிப்பா. தயவு செஞ்சு தெரிய வேண்டாம்மா.
சரி, கதிரையும் கதிரோட குடும்பத்தையும் வினிதா கிட்ட இருந்து காப்பாத்தணும். அதே சமயம் வினிதாவுக்கும் எதுவும் ஆகாம பாத்துக்கணும். உடனடியா வினிதாவை வரவேங்க. எங்களை ஏமாத்துறதா நினைச்சு உங்க பொண்ண நிரந்தரமா இழந்துராதீங்க, ப்ளீஸ்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.